Welcome to Vibe with Aadhu. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது Hotel Style sambar sadham. இது வீக்கெண்டு ஸ்பெஷல். எங்கள் வீட்டிலலாம் வீக்கெண்டுனா இது போல் சாப்பாடு செய்வோம். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். நம்ம இன்னைக்கு இந்த வெஜிடபிள் எல்லாம் போட்டு sambar sadham செய்ய போகிறோம். அதுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு மூணு தக்காளி நறுக்கி வச்சிருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பாருங்க பீன்ஸ் கொஞ்சம், கேரட், முள்ளங்கி, கேப்சிகம், பட்டாணி, பூசணிக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் போடலாம். முருங்கைக்காய் எனக்கு கிடைக்கல, அதனால நான் முருங்கைக்காய் போடலை. முருங்கைக்காய் போட்டால் நல்லாயிருக்கும். அப்புறம் பருப்பு ஒரு நூறு கிராம் பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன். நெல்லிக்காய் விட கொஞ்சம் லெமன் சைஸ், சின்ன லெமன் சைஸ் புளியை எடுத்து ஊற வச்சுருக்கேன். தாளிப்புக்கு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் ஜீரகம், பெருங்காய பொடி, மஞ்சப்பொடி, வத்த மிளகா, கொஞ்சம் சாம்பார் பொடி, கொஞ்சம் காஷ்மீரி சில்லி. இவ்வளோதான் இதுக்கு தேவையான அளவு உப்பு, எண்ணெய். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பை பற்ற வச்சு இந்த பாத்திரத்தை போட்டிருக்கேன். பாத்திரம் சூடாகட்டும், எண்ணெய் போட்டுக்கலாம். இதுக்கு நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எந்த ஆயில் இருக்கோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காயட்டும். பாருங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகும் ஜீரகத்தையும் போட்டுக்கலாம். நாலு வத்த மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாயை கீறி வச்சிருக்கேன், அதை போட்டுக்கலாம். இப்போ இதுல இந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா மேஷ் ஆகட்டும். இதுல இந்த பட்டாணியை சேர்த்துக்கலாம். பெருங்காய பவுடர் எடுத்து வச்சிருக்கேன், பெருங்காய பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி, அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி, ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள். இது சின்ன ஸ்பூனு, அதனால நான் மூணு ஸ்பூன் போடுறேன்.
இப்போ நம்ம ஒவ்வொரு காயா சேர்த்துப்போம். கேரட், பீன்ஸ், முள்ளங்கி, கேப்சிகம் நல்லா வதக்கிக்கலாம். இதுல கத்திரிக்காய் பாருங்க, சின்ன உருளைக்கிழங்கா ஒரு உருளைக்கிழங்கு கருத்து ரெண்டு ரெண்டும் தண்ணியில போட்டு வச்சிருந்தேன். இதுல கொஞ்சம் பூசணிக்காய் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். ஒரு வதக்கி விட்டுறலாம். அந்த எண்ணெய் காரத்திலேயே வதங்கட்டும். பாருங்க, பருப்பு வேக வச்சதை இதுல கொட்டிக்கலாம். சாதத்துக்கு தேவையான அளவு தண்ணியும் இதுலயே ஊத்திக்கலாம். நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு அரை டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியா பருப்பு சேர்த்திருக்கேன். ஒரு நூறு கிராம் பருப்பு சேர்த்திருக்கேன். இந்த பருப்பு தண்ணியிலேயே இந்த காய்கறி எல்லாம் வேகட்டும். நல்லா கொதிச்சு வரட்டும். காயும் வெந்துரும் அதுக்குள்ள. பாருங்க, நல்லா கொதி வந்துட்டு இருக்கு. இப்ப நான் ஒரு ஆளா அரிசிய அரை மணி நேரம் கழுவி ஊற வச்சிருந்தேன். அதை இதுல போட்டுக்கலாம். அரிசிய நீங்க எந்த சாப்பாட்டு புழுங்கல் அரிசியா இருந்தா நீங்க ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே க ஊற வைங்க. ஏன்னா இப்ப sambar sadham குழைவா இருந்தாதான் நல்லா இருக்கும். அதுக்காக நீங்க கொஞ்சம் கூடுதலா ஊற வைங்க. இது பச்சரிசிங்கிறதுனால நான் அரை மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். இந்த காய் அரிசி இதுல நல்லா வேகட்டும். அப்புறம் இந்த புளி தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பும் அப்புறம் போட்டுக்கலாம். பாருங்க, இந்த புளிய கரைச்சி வச்சிருக்கேன். கரைச்ச தண்ணி புளி தண்ணி இதுல ஊத்திக்கலாம். சாதமும் நல்லா வெந்திருக்கு. பாருங்க, சாதம் நல்லா வெந்திருக்கு. ஆனா சாம்பார் சாதம்ங்கிறது இன்னும் கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கணும். இதுக்கு தேவையான அளவு உப்பை இப்ப சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இதுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சுடு தண்ணி வச்சிருக்கேன். ஒரு டம்ளர் அளவு சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். sambar sadham எப்பவும் கொல கொலன்னு தான் இருக்கணும். இது நல்லா இப்ப கொதி வரட்டும். தண்ணி மாதிரி இருக்கும். இன்னும் இந்த புளி தண்ணி எல்லாம் கொதிக்கணும். கொதிக்கிற போது கெட்டி ஆயிடும். இது நல்லா கொதி வரட்டும். புளி ஊற்றிருக்கோம், பச்சை புளி வாசனை வரும். அதனால இதை நல்லா கொதிக்க விடலாம். பாருங்க, நல்லா sambar sadham கொதிச்சிருச்சு. இப்ப நம்ம கொத்தமல்லி தழைகளை தூவிக்கலாம். கொத்தமல்லி போட்டுக்கலாம் வாசனைக்காக.
இது ஆற ஆற இன்னும் கெட்டி ஆகிடும். இப்போ கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப கெட்டி ஆகிடும். இந்த இதில் நம்ம இறக்கிடலாம். இதுக்கு லாஸ்ட் ஃபைனல் டச்சாக ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அருமையான hotel style sambar sadham ready. இதோட ஒரு வத்தல் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். sambar sadham ரெடி ஆயிடுச்சு. இந்த இப்படி எடுத்தீங்கன்னா தான் ஆறு ஆறு உங்களுக்கு கெட்டி ஆயிடும். இந்த கொல கொலன்னு இருக்கிற போது எடுத்துடணும். ஆறு ஆற பருப்பு எல்லாம் போட்டதெல்லாம் கெட்டி ஆயிடும். இப்போ சரியான பதத்தில் இருக்கு, இறக்கிடலாம். பாருங்க, hotel style sambar sadham ready. ரொம்ப டேஸ்டாக இருக்கும். ஒரு வத்தல் வச்சு சாப்பிட்டா போதும், ரொம்ப டேஸ்டாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் கட்டித்தரலாம். இதே போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள். இந்த என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.